Hello friends, welcome to V J Info channel. Canara பேங்க்கில் வந்து த்ரீ தௌசண்ட் போஸ்ட்டுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கனரா பேங்க்கில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. டோட்டலாக த்ரீ தௌசண்ட் போஸ்ட். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் கனரா பேங்க் டாட் காம்ன்ற வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணணும். கேண்டிடேட்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா five hundred rupees. S C, S T, P W D candidates வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் தராங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா fourth October two thousand twenty four. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.